இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நிறைய கிரக பயிற்சிகளானது நடக்க போகுது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு கிரக பயிற்சியானது நடக்கிறதுக்கு நேரமானது நெருங்கிருச்சு. இந்த கிரக பயிற்சி நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் இந்த கிரக பயிற்சினால என்ன பலன் கிடைக்குங்கிறத முழுமையாக பார்த்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். துலா ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தலையெழுத்து மாறப்போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி என்ன கிரக பயிற்சி நடக்க போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பயிற்சி தான் பார்த்திங்கன்னா நடக்க போகுது. இதுதான் இந்த ஆண்டுடைய மிகவும் முக்கியமான ஒரு கிரக பயிற்சி என்று சொல்லப்படுது. இந்த சனி பயிற்சி நடக்கிறது என்னைக்கு நடக்க போகுது அப்படிங்கிற டேட்டை வந்து சொல்கிறேன். என்னைக்கு நடக்க போகுது அப்படிங்கிற டேட்டை வந்து தெரிஞ்சுக்குங்க. சனி பயிற்சியானது கரெக்டாக திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்கிறது வந்து சொல்கிறேன். திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பயிற்சி நிகழப்போகுது. ஆக்சுவலி இந்த நாள் வந்து சுக்ல பிரதம சனிக்கிழமை, ரேவதி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினம். இந்த தினத்தில் இரவு பதினொன்று ஒன்றுக்கு சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து விலகி மீன ராசிக்கு மாறுறாரு. மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் தொடர்ந்து ரெண்டரை வருட காலத்துக்கு இதே ராசியில தான் சஞ்சாரம் செய்து அருளாசியை வழங்க போகிறாரு. அதில் துலா ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன அருளாசியை வழங்குவாருங்கிறத தான் பார்க்க போகிறோம். திருக்கணிதங்க பஞ்சாங்கப்படி மட்டும் இல்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் சனி பயிற்சி நடக்கும். வாக்கிய பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி சனி பயிற்சி நிகழப்போகுது. சனி பகவான் கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆவார். ஆக்சுவலி நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து ரெண்டு இது வந்து இருக்குது. ஒன்று வாக்கியம், இன்னொன்று திருக்கணிதம். நிறைய கோவில்களில் திருக்கணிதமும் ஒரு சில கோவில்களில் வாக்கியமும் ஃபாலோ பண்ணப்படும். அதனால தான் திருக்கணிதப்படியும் வாக்கியப்படியும் எப்போ சனிப்பயிற்சி நடக்கும் அப்படிங்கிறத சொன்னேன். இப்போ திருக்கணிதப்படி நம்ம இப்போ சனிப்பயிற்சி நடக்கிறத பார்த்துட்டோம். இப்போ சனிப்பயிற்சி பலன்கள் துலா ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத முழுமையாக பார்க்க போகிறோம். துலா ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஆக்சுவலி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்னைக்கு சனி பகவான் கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி வந்ததுக்கு பின்னாடி மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் தொடர்ந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இரண்டரை காலத்துக்கு இதே ராசியில தான் சஞ்சாரம் செய்து அருளாசியை வழங்குவார். ஸோ மீன ராசியிலிருந்து தனது மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியும், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியும், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியும் பார்ப்பார். இதனோட அடிப்படையில் தான் உங்கள் ராசிக்கான சனி பயிற்சி பலன்கள் என்னங்கிறத ஜோதிடர்கள் கணிக்கிறாங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி எல்லாரிடமும் நல்ல பெயரை எளிதில் சம்பாதித்து விடுவதில் உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. நீங்கள் தோல்வியை கண்டு துவளாமல் இருப்பீங்க. போராட்ட குணம் உடையவர்கள். எதிலும் முயற்சி செய்து வெற்றி காண வேண்டும் என்று விரும்புவீங்க. நீங்கள் நவக்கிரகங்களில் அசுரகுரு என்று அழைக்கப்படக்கூடிய தனகாரனாகிய சுக்கிரனை ஆட்சி நாயகனாக கொண்டவங்க. மற்றவர்களுக்கு உதவிகள் செய்வதன் மூலம் பட்டம் பதவிகள் பெறுவீங்க. திறமைகள் பல கொண்டவர்கள். ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சனிப்பயிற்சி இப்படி இருக்க போகுது என்பதை ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு கிரகநிலை எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. இதுவரை உங்களுடைய பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் விலகி ரணருண ரேகஸ்தானத்துக்கு செல்றாரு. மூன்றாம் பார்வையால் அஷ்டமஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் அயனசைன போகஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால் தைரிய வீரியஸ்தானத்தையும் பார்க்க போகிறாரு. இப்படி இருக்கிறதோட பலன்கள் தான் உங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிறேன். பலவிதமான குழப்பங்கள் இருந்தும் திட சிந்தனைகளோடு உங்கள் குறிக்கோள்களை அடைவதற்கு சனி உதவியாக இருப்பார். வருமானத்தை பெருக்குவதற்கு நல்ல வழிகள் உதயமாகும். நிதி நெருக்கடிகள் ஏற்படும். குடும்பத்தில் வெளி வட்டாரத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பில்லாமல் போகலாம். எப்போதும் போல் சட்டத்தை மதித்து நடக்கணும். இத்தன்மை சில துளாராசி அன்பர்களுக்கு சாதகமான மேலிடத்து தொடர்புகளை உருவாக்கி தரும். இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்கள் சார்ந்துள்ள துறையில் புகழுடைய உச்சியை நோக்கி படிப்படியாக முன்னேறுவீங்க. அதே சமயம் கடினமாக உழைக்க வேண்டியது இருக்குது. நண்பர்களுடைய குறைகளை பெரிதுபடுத்தாமல் அவர்களுடைய ஒத்துழைப்பு பெற வேண்டும். உடலில் இருந்த நோய்கள் ஒவ்வொன்றாக மறைய தொடங்கும். இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக தான் இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆன்மீகத்தில் நாட்டமானது அதிகரிக்கும். எதையோ சிந்தித்து செயல்பட வேண்டும். சூழ்நிலைக்கேற்ப செயல்முறைகளை மாற்றிக்கொண்டிங்கன்னா நன்மைகளை காண முடியும். பந்தயங்கள் போட்டிகளில் வெற்றி வாகை சூட முடியும். பெற்றோர் வழியில் நிலவி வந்த மன கஷ்டம் தீர்ந்து குடும்பத்தில் குதூகலமானது நிறையும். நீங்கள் பிரபலமாவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை நாடி வந்தவர்களுக்கு தேவையான உதவிகள் வந்து செய்யணும். அதே சமயம் உங்கள் பொருளாதார திட்டங்களில் சிறிது தோய்வுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் மனநொந்து போகலாம். இருப்பினும் பொருளாதார ஏற்றிறக்கமாக இருக்கும். அதெல்லாம் கரெக்டாக மேனேஜ் பண்ணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் சனி பகவானால் வாகனங்களுக்கு சிறிது பராமரிப்பு செலவுகள் செய்வதற்கு நேரிடும். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு தேவையானவற்றை தவிர்த்து தேவையற்ற விஷயங்களை பேச நேரிடலாம். உங்களுக்கு தேவையானவற்றை தவிர்த்து தேவையற்ற விஷயங்களை பேச நேரிடும் போது உஷாராக இருந்துக்குங்க. அதனால் எவரையும் முன்னுதாரணமாக கொள்ளாமல் உங்களுடைய தனித்தன்மையை இந்த சனிப்பயிற்சியில் வெளிப்படுத்தி செயலாற்றுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் சனி கொண்டு வருவார். தேவையற்ற கவலைகள் உங்கள் மனதை விட்டு அகலும். உங்களுடைய அணுகுமுறையால் பகைவர்களை நண்பர்களாக்கி கொள்ளலாம். வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய உங்கள் நண்பர்களோடு மகிழ்ச்சியாக உரையாடலாம். அதனாலலாம் சிறு சில ஆதாயங்கள் ஏற்படும். சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஸோ இந்த சனி பயிற்சியில் அந்த யோகம் இருக்கும்போதே வாங்கி பயன்பெறுங்க. அப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பணிகளை சரியாக செய்து முடிக்க ஆற்றல் கிடைக்கும். அதே நேரம் சில சமயங்களில் காரணமில்லாமல் மனதில் தைரியம் குறையும். இச்சமயங்களில் சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அலுவலக வேலைகள் தொடர்பாக பயணங்கள் நன்மை உண்டாகும். பணவரவுக்கு குறைவு ஏற்படாது. உங்களுடைய தன்னம்பிக்கை உயரும். எதிர்பாராத பதவி உயர்வால் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போவீங்க. ஸோ இதெல்லாம் உத்தியோகத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள். அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு கடும் முயற்சிகளுக்கு பின் தகுந்த லாபமானது இந்த டைம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல இருந்த சிரமங்கள்லாம் வந்து குறையும். தடைகள் ஏற்பட்டாலும் இறுதியில் அனைத்து செயல்களையும் வெற்றியானது அடைய முடியும். வாடிக்கையாளர்களை கவர புதிய திட்டங்களை தீட்டணும். வியாபாரத்தை விரிவுபடுத்தினாலும் கடன் சுமை அதிகரிக்காமல் பார்த்து கொள்ளணும். கூட்டாளிகளுடன் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளணும். அப்போ தான் வியாபாரத்தில் நல்ல லாபங்களை பார்க்க முடியும். ஸோ வியாபாரக்காரங்க இந்த சனி பயிற்சியில் இப்படி நடந்துக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் அரசியலில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெயரும் புகழும் இந்த சனி பயிற்சியில் அதிகரிக்கும். கட்சி மேலிடத்துல பாராட்டு கிடைப்பீ கிடைப்பீங்க. பாராட்டு கிடைப்பீங்கன்னா கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை இந்த சனி பயிற்சியில் அமையும். தொண்டர்களுடைய ஆதரவு உங்களை உற்சாகப்படுத்தும். கட்சியில் புதிய பொறுப்புகளை பெறுவீங்க. அவற்றை நேர்த்தியாக செய்தீங்கன்னா ஈஸியாக முடிக்க முடியும். மக்களுக்கு நன்மை செய்வதற்கு உங்களுடைய முயற்சிகளை எதிர்க்கட்சியினர் பாராட்டுவாங்க. புதிய பயணங்கள் உற்சாகம் அடைவீங்க. ஸோ அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த சனி பயிற்சி இப்படி குதூகலத்தை ஏற்படுத்தும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் குறைவாகவே இருந்தாலும் பணவரவு சீராக தொடரும். ரசிகர்களுடைய ஆதரவு அமோகமாக இருக்கும். உங்களுடைய திறமையினால் புகழை தக்க வைத்து கொள்வது கண்டிப்பாக இந்த டைம் முயற்சி பண்ணும். உங்களுடைய கற்பனை சக்தி ஊற்று போல் பெருகும். இது வருமானமாக மாறி பயன் தரும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த சனி பயிற்சி ஆதாயமாக இருக்கும். அப்புறம் பெண்மணிகளாக இருக்கிறவங்க துலா ராசிக்காரங்க கணவருடைய அன்பு பாசம் அளவுக்கு அதிகமாகவே கிடைக்கும். ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலா இதெல்லாம் சென்று மகிழ்ச்சி அடையலாம். குடும்பத்தில் ஒற்றுமையானது நிறையும். பிள்ளைகளால் சந்தோஷமானது உண்டாகும். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கானது உயரும். அப்புறம் உங்களுக்கு என்ன நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு இந்த டைம் வந்து கிடைக்கும்.
அப்புறம் நீங்கள் என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அது கூட உங்களுக்கு இந்த சனி பயிற்சியில் நடக்கும். சனி பயிற்சி பெண்களுக்கு லாபகரமானதாக அமையும். அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு உழைப்புக்கேற்ற மதிப்பெண்களை பெற முடியும். கடுமையாக உழைத்து படிக்கக்கூடிய மாணவர்கள் சாதனை புரிவீங்க. உழைப்பு குறைந்தால் உயர்வும் குறையக்கூடும். ஆனால் பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களை உற்சாகப்படுத்தும். அதற்கேற்ப உற்சாகமாக செயல்படுங்க. வெளி விளையாட்டுகளை ஈடுபட்டீங்கன்னா வெற்றி வாகை சூடலாம். வெளி விளையாட்டுகளில் தாராளமாக ஈடுபடுங்க. ஆக மொத்தம் துலா ராசிக்காரங்க சித்திரை மூணு நாலு பாதம், சுவாதி விஷாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் இதில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனிப்பயிற்சி பலன்கள் இதுதான் என்று முழுமையாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த சனிப்பயிற்சியில் நல்ல பலன்கள் நிறைய பெறுவதற்கு நீங்கள் சப்த கண்ணீரை வழிபட்டு வரணும். இல்லைனா லக்ஷ்மி அஷ்டோத்தரம் பாராயணம் செய்யணும், இல்லைனா கேட்க செய்யணும். அப்படி இல்லைனா எலுமிச்சக்கனியை பிழிந்து சாரி எடுத்து அம்மனுக்கு அபிஷேகம் படைத்து வரணும். இதெல்லாம் நீங்கள் இந்த சனிப்பயிற்சியில் பரிகாரம் மாதிரி செய்தீங்கன்னா வாழ்வில் வசந்தம் இன்னும் வீசும். அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரங்கள்லாம் மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதுதான் உங்களுக்கு முழுசாக குறிப்பிடப்பட்ட பலன்கள். இந்த பலன்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கூட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.